ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னதான் பார்த்து பார்த்து பிளவுஸ் கட்டிங் செய்தாலும் சரி வரலையா, அப்போ இப்படி ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ப்ளவுஸ் கிளாத்தை கரபாகம் எனக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி கிளாத்தை மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு இந்த அடி பாட்டம் இருக்குங்களே, இந்த பாயிண்டில் கிராஸ் இருக்கா அல்லது வந்து பிசுறு இருக்கான்னு பாருங்கள். எதுவும் இல்லை, கிளாத் நேராக இருக்குது அப்படின்னா நீங்கள் அடிப்பாட்டம் மடிச்சடிக்க சரியாக ரெண்டு இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணுங்கள். இப்போ நான் சரியாக அடிப்பாட்டம் மடிச்சடிக்க ரெண்டு இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்கேலில் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்கேலில் இதே போல் மார்க் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸ் எடுத்துக்குவோம். இப்போ அளவு ப்ளவுஸ் யாராவது சுருக்கமாக கொடுத்தாங்க அப்படின்னா நல்லா நீட்டாக அயன் பண்ணி இப்போ இந்த பேக் பார்ட் கிளாத்தை டபுளாக அப்படி மடிச்சுக்கிங்க. நல்லா ஃப்ரண்ட்டை ஃப்ரண்ட்டு பார்ட்டை உள்ளே நல்லா தள்ளி விட்டு இதே போல் அப்படி மடிச்சுக்கிங்க. உங்களுக்கு வந்து அளவு ப்ளவுஸ் வந்து நழுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சென்டராக நீடில் போட்டு குத்திக்கிங்க. இப்போ எனக்கு இதே போல் நான் மடித்து இந்த கோட்டு இந்த கோட்டு மேலேயே அளவு ப்ளவுஸை வைக்கும் பொழுது எனக்கு இந்த இடத்துல அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வந்து பாருங்கள், இந்த நடு முதுகுக்கு கீழே இங்கே அரை இன்ச் வருது பாருங்கள். அப்போ இந்த இடத்துல நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பேக் பார்ட் சுற்றளவு முடிகிற இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு இப்போ டாட் பிடிக்க நம்ம எக்ஸ்ட்ரா விட தேவையில்லை. ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து கிளாத்தில் நான் அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டதுனால அங்கே அரை இன்ச்சையும் இப்போ தையலுக்காக ஒன்றரை இன்ச்சும் இப்போ எக்ஸ்ட்ரா அளவு வச்சாச்சு. வச்சுட்டு இதிலிருந்து பார்த்தீங்கன்னா பின்கழுத்து எந்த பாயிண்டில் முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள், தையலுக்காக மேலே கொஞ்சம் மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு கழுத்துடைய அகலம் எந்த இடத்துல முடியுதோ சரியாக அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணுங்கள். இதே நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறவங்கன்னா ஒரு அரை இன்ச் கூட எக்ஸ்ட்ரா தையலுக்காக விட்டுக்கலாம். இப்போ அப்படியே அந்த சைடு அளவை வச்சு பார்த்துட்டே வந்துட்டு இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் எங்கே தெரியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணணும், தையலுக்காக மேலே மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஷோல்டர் வந்துருக்குங்கள, இந்த ஷோல்டர் அகலம் எந்த இடத்துல முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. கை நம்ம கை சுற்றளவு ஜாயின் பண்ணுவோம், அதுக்காக ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா நான் இப்போ மார்க் பண்ணிட்டேன். இதே போல் அப்படி மார்க் பண்ணின பிறகு இப்போ ஸ்கேலால் இதே போல் மார்க் பண்ணணும். அடுத்து மேலே ஒரு அரை இன்ச் மட்டும் ஷோல்டர் பிடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு மார்க் பண்ணுங்க. இப்போ ஷோல்டர் பிடிக்க அரை இன்ச் விட்டது போக இந்த ஃபஸ்ட்டு கோடு தெரியுதுங்களா, இந்த ஃபஸ்ட்டு கோட்டிலேருந்து இந்த ஸ்கேல் அளவை அப்படியே வச்சு பா ஷேப்பில் அப்படியே வரைங்க. இப்போ நான் பா ஷேப்பில் அப்படி வரைஞ்சிக்கிறேன் இந்த ஃபஸ்ட்டு கோட்டோட. இதே போல் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்காக எல் ஷேப்பில் மறுபடியும் மார்க் பண்ணணும். மேல் கோடு இந்த ஃபஸ்ட்டு தெரியுது பார்த்தீங்களா, அந்த கோட்டோட இதே போல் இப்படி மார்க் பண்ணி முடிச்சுட்டு இந்த பாயிண்ட் இருக்குங்களா, இந்த பாயிண்டில் ஒரு அடையாளப்படுத்தி இதிலிருந்து தையலுக்காக ஒன்றரை இன்ச் இப்போ நான் எக்ஸ்ட்ரா அளவு வைக்கிறேன். இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் பக்கம் தையலுக்காக எக்ஸ்ட்ரா அளவு வைக்கணும். இப்போ இதே போல் அளவு வச்சுட்டு இப்போ இந்த எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு அடையாளப்படுத்தணும். இதே போல் இப்படி சைடில் இப்படி மார்க் பண்ணுங்கள். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்லேருந்து நான் இப்போ ஒன்றே கால் இன்ச் அளவு வைக்கிறேன். சரியா நம்ம இந்த கை சுற்றளவு வளைவு கொடுக்கணும். அதுக்காக சரியாக ஒன்றே கால் இன்ச் வச்சுக்கலாம். நீங்கள் இப்போ ஒல்லியாக இருக்கிறவங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒன்றே கால் இன்ச் வச்சுக்கலாம். இப்போ சரியாக நான் ஒரு ஒன்றே கால் இன்ச் அளவு வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஷோல்டர் அரை இன்ச் பிடிச்சது போக எத்தனை இன்ச் வருதுன்னா எனக்கு நாலு இன்ச் வருது. அப்போ நாலில் பாதி ரெண்டு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து இந்த ஒன்றரை இன்ச் தையலுக்கு விட்டதுலேருந்து எனக்கு எத்தனை இன்ச் வருது அப்படின்னா சரியாக ஒரு நாலரை இன்ச் பக்கம் வருது. அப்போ நாலரை இன்ச் வந்துச்சு அப்படின்னா ரெண்டே கால் இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணி இதே போல் இப்படி நான் வளைவு கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு இந்த வளைவு கொடுக்க வாட்டவர்லாம் ஸ்கேல் கூட அதுக்கு தனியாக இருக்குது, நீங்கள் அதில் கூட வளைவு கொடுத்துக்கலாம். அதே போல் நெக்குக்கிட்டையும் ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணி இப்படி ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கிறேன். இப்போ அவ்வளோதான் பேக் பார்ட் அளவு. அடுத்த பாயிண்ட் நம்ம என்ன செக் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆம்கோல் சுற்றளவு செக் பண்ணணும். இப்போ இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர்லேருந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சு பார்த்துட்டு வாங்க. எனக்கு சரியாக ஏழரை இன்ச் வருது இந்த அளவு ப்ளவுஸில். அப்போ ஷோல்டர் அரை இன்ச் பிடிச்சது போக ஏழரை இன்ச் வருதான்னு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செக் பண்ணுறேன். எனக்கு இப்போ சரியாக ஏழரைக்கு கொஞ்சம் லைட்டாக கூட வருது, அதனால் ஒன்றும் மிஸ்டேக் வராது. இப்போ நம்ம இந்த பேக் பார்ட் அளவை கட் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து நிறைய பேர்த்துக்கு பேக் பார்ட்டில் கூட வந்து ப்ராப்ளம் அதிகம் வராது, ஃப்ரண்ட் பார்ட்டில் தான் ஒரு சில மிஸ்டேக் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஏதாவது ஃப்ரண்ட் பார்ட்டில் மிஸ்டேக் வந்து கஸ்டமர் சொன்னால் நம்ம எப்படி சரி பண்ணி கட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் இப்போ கிளியராக சொல்கிறேன். ஃப்ரண்ட் பார்ட்லேயும் ஒரு சில மாற்றம் எப்படி நம்ம சரி பண்ணி கட் பண்ணணும் அப்படிங்கிறத. இப்போ நான் பேக் பார்ட்டை கட் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்குங்க. மடிச்சடிக்கு ஒரு சிசர் கட்டு, ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக ஒரு சிசர் கட் கொடுத்துட்டு இப்போ இந்த கையோடைய உயரத்தை அளவெடுக்கலாம். இப்போ இந்த கையில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு என்ன மிஸ்டேக் வருது அப்படின்னா கை வந்து அவங்களுக்கு வந்து போடும் பொழுது கை கிட்ட எனக்கு சுருக்கம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுருக்கம் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கையோடைய உயரம் அஞ்சரை வருது, அது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சைடு நாலரை இன்ச்சு தான் வருது. அப்போ ஒரு இன்ச்சு தான் கம்மி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இப்போ டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இதே போல் அளவு ப்ளவுஸில் இருந்தால் என்ன மிஸ்டேக் வரும், நம்ம எப்படி சரி பண்ணி கட் பண்ணுறதுன்னு. இப்போ கை கிளாத்தை இதே போல் ஓப்பன் பகுதி என்ன பார்த்துருக்க மாதிரி நான் மடித்து போட்டுக்கிறேன். இதே போல் கிளாத்தை மடிச்சுட்டு இப்போ லைட்டாக பிசுறு இருக்கிறதுனால நான் ஒரு கால் இன்ச் கட் பண்ணி எடுத்துட்றேன். நேராக கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ கை வந்து மடிச்சு அடிக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு மார்க் பண்ணிக்கிங்க. ஒரு ஸ்கேல் அளவு அப்படின்னா ஒரு ஒன்றரை இன்ச் வரும். நமக்கு மடிச்சடிக்க போதும். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, மறுபடியும் ஒரு இன்ச்சில் மடிச்சிக்கலாம். இப்போ இதிலிருந்து கையோடைய உயரத்தை வைக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன், மறுபடியும் மேலே கொஞ்சம் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஜாயிண்ட் தெரியுதுங்களா? இதே ஜாயிண்டில் நம்மளும் மார்க் பண்ணக்கூடாது. ஏன்னா இதே ஜாயிண்டில் இப்படி நான் மார்க் பண்ணி கட் பண்ணுறேன் அப்படின்னா இந்த கையில் எந்த மிஸ்டேக் வருதோ அதே மிஸ்டேக் எனக்கும் வரும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மேல் கோட்டோடு இதே போல் மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணி முடிச்சுட்டு இப்போ இந்த சைடு அளவை அளந்து பார்க்கலாம். இப்போ சைடு எத்தனை இன்ச்சு வருதுன்னா ரெண்டு இன்ச்சு தான் வருது. அப்போ ரெண்டு இன்ச்சு நம்ம விடும் பொழுது கைக்கிட்ட சுருக்கம் தான் வரும். அப்போ நம்ம எப்படி மூணு இன்ச் வைக்கணும். சைடில் எத்தனை இன்ச் வைக்கணும்? மூணு இன்ச். மூணு இன்ச் வச்சாதான் சரியாக வரும். இப்போ கையோடைய உயரம் அஞ்சரை இன்ச்சு வச்சு வச்சோம் அப்படின்னா சைடில் மூணு இன்ச் கம்மி பண்ணணும். கம்மி பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், ஒன்றரை இன்ச்சு நான் தையலுக்காக எக்ஸ்ட்ரா அளவு வச்சுக்கிறேன். தையலுக்காக அளவு வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு மார்க், மறுபடி மேலே ஒரு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல இருந்து இங்கே ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு போகுதுங்களா? இப்போ கை சுற்றளவு ஏழரை இன்ச் வருது எனக்கு. இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச். இப்போ பேக் பார்ட்டில் எப்படி கை சுற்றளவு ஆம்கோல் சுற்றளவு ஏழரை வந்ததோ அதே போல் கையிலையும் ஏழரை இன்ச் வரணும். அது இல்லாத எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒன்றரை இன்ச் அளவு வரணும். இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு கிராஸாக ஒரு கோடு இதே போல் பண்ணிவிட்டு இப்போ இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த ஒன்றரை இன்ச் தையலுக்கு விட்ட பாயிண்ட்டுக்கும் இந்த மேலே ஒன்றரை இன்ச் வச்சதுக்கும் ஆறு வருது. அப்போ ஆறில் பாதி மூணு இன்ச் அளவு வச்சு இந்த பக்கம் ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுக்கணும். மார்க் பண்ணிவிட்டு மேலே ஒரு அரை இன்ச், கீழே ஒரு அரை இன்ச், கைக்குழி கட் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச். இப்போ வந்து இந்த வளைவு வந்து பேக் பார்ட்டில் வரணும். இந்த கைக்குழி கட் பண்ணுறது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு வர மாதிரி ஸ்டிச் பண்ணணும். இப்படி தான் நம்ம கை கட் பண்ணினா மட்டும்தான் சுருக்கம் வராமல் இருக்கும். நீங்கள் சைடில் ரெண்டு இன்ச் விட்டுட்டு ஒன்றரை இன்ச் விட்டுட்டுலாம் நீங்கள் கை கட் பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுருக்கங்கிறது வரும். கைக்குழியும் நல்லா வந்து ஒரு அரை இன்ச் பக்கமாவது நல்லா குடஞ்சி கட் பண்ணணும். இப்போ கை சுற்றளவுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். கை சுற்றளவுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவு வச்சுட்டு தையலுக்கு இப்போ ஸ்கேலால் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து தையலுக்கான அளவு. இப்போ தையலுக்கான அளவு ஒன்றரை இன்ச் விட்டாச்சுங்களா? இப்போ விட்டுட்டு இப்போ நம்ம அடியோட கட் பண்ணிக்கலாம்.
மேல் வளைவோடு அப்படி அடியோடு கட் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சைடு லைட்டாக தெரிகிற பிசுரை கட் பண்ணிவிட்டு மடிச்சடிக்க ஒரு சிசர் கட் கொடுத்துட்டு இப்போ ரெண்டு பீஸ் மட்டும் எடுங்க. ரெண்டு பீஸ் மட்டும் தனியாக எடுத்து அப்படியே இப்போ சென்டராக ஒரு சிசர் கட் கொடுத்துட்டு இப்போ அப்படியே கைக்குழி கட் பண்ணணும். இந்த அளவுக்கு இப்போ நான் ஒரு முக்கால் இன்ச் பக்கம் குடஞ்சி கட் பண்ணிட்டேன். ஏன்னா உங்களுக்கு சுருக்கம் கைக்கிட்ட அதிகமாக வருது அப்படின்னா நீங்கள் அரை இன்ச்சுக்கு பதிலாக தாராளமாக முக்கால் இன்ச் குடஞ்சி கட் பண்ணலாம். ஏன்னா ஒரு சிலர் உடம்பு வந்து அதே மாதிரி இருக்கும். அதனால் நம்ம நல்லா கைக்குழி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கைக்கிட்ட சுருக்கம் வராமல் இருக்கும். அடுத்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்லேயும் ஒரு மிஸ்டேக் சொல்லியிருக்காங்க. இதே போல் அளவு ப்ளவுஸில் மிஸ்டேக் சொன்னாலும் நம்ம தான் சரி பண்ணி கட் பண்ணணும். இவங்களுக்கு வந்து இப்போ ஃப்ரண்ட் பார்ட்லேயும் வந்து ப்ளவுஸ் போடும் பொழுது ரொம்ப அமுக்கமாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ இந்த அளவு ப்ளவுஸில் என்ன ஃபால்ட் வருதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ பட்டி அளவு பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு மூன்றரை இன்ச் பக்கம் தான் வருது, இங்கேருந்து மூன்றரை, எல்லாமே டோட்டலாக மூன்றரை இன்ச் வருது. அந்த வளைவு கொடுத்தே பட்டியில் இவங்க வந்து கட் பண்ணலை. அடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டோடைய உயரத்தை நம்ம அளந்து பார்க்கலாம். அடுத்த ஸ்டெப்பு கழுத்தோடைய இறக்கம். இப்போ இந்த முன்கழுத்து இறக்கம் வந்து எக்ஸ்ட்ரா வைக்க சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு இன்ச்சு தான் வருது, ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் எப்படி சரி பண்ணி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டுக்கு கிளாத் இவ்வளோ தான் இருக்குது. இப்போ இந்த பாயிண்டில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக நேராக இதே போல் ஸ்கேலால் இப்படி மார்க் பண்ணுவோம். மார்க் பண்ணி முடிச்சுட்டு இந்த இடத்துக்கிட்ட நான் ஒரு கால் இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா அளவு விடுறேன். இந்த கால் இன்ச் எதுக்காக விடுறேன் அப்படின்னா இப்போ நம்ம கொக்கி பட்டி வி பட்டி பிடிச்சு தப்போம். அதனால் கால் இன்ச் வந்து எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் கிராஸாக இருந்தாலும் அல்லது நேர்கட்டிங் ப்ளவுஸாக இருந்தாலும் இந்த இடத்துல கால் இன்ச் அளவு விட்டுக்குங்க. விட்டுட்டு இப்போ பேக் பார்ட் அளவை அப்படியே நேராக தூக்கி போட்டுக்கலாம். கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ்னால் நீங்கள் கிராஸில் போடணும், நேர் கட்டிங் ப்ளவுஸ் அப்படின்னா நீங்கள் நேராக பேக் பார்ட் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ கழுத்தோடைய அகலத்துக்கு நேராக அப்படி மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து இந்த கை சுற்றளவு தெரியுதுங்கள்ல, ஆம்கோல் சுற்றளவில் அப்படியே மார்க் பண்ணிகிட்டே வந்துடலாம். இப்போ இந்த இடத்துக்கிட்ட மட்டும் ஒரு கால் இன்ச்சு கூட வச்சு நேராக இப்படி இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கணும்.
இப்போ பேக் பார்ட்டில் கிராஸாக இருக்கேன்னு சொல்லி நீங்களும் வந்து கிராஸாக மார்க் பண்ணக்கூடாது. ஃப்ரண்ட் பார்ட்டில் நேராக தான் ஸ்கேலில் மார்க் பண்ணணும். இப்போ பேக் பார்ட்டில் எப்படி நம்ம எல் ஷேப்பில் மார்க் பண்ணணுமோ அதே போல் ஃப்ரண்ட்லேயும் எல் ஷேப்பில் இதே போல் மார்க் பண்ணி அரை இன்ச் கைக்குழி கட் பண்ணணும். இப்போ இந்த எப்படி நம்ம கைக்குழி எப்படி கையில் கட் பண்ணணுமோ அதே போல் ஃப்ரண்ட் பார்ட்லேயும் இதே போல் குடஞ்சி கொஞ்சம் கட் பண்ணணும். அப்போ தான் ஃப்ரண்ட்லேயும் வந்து சுருக்கம் வராமல் இருக்கும். இப்போ அடுத்து பாருங்கள், இப்போ வந்து இந்த ஃப்ரண்ட்டில் வந்து நான் அமுக்கமாக இருக்குன்னு சொன்னேன்ல இவங்களுக்கு வந்து, அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து அமுக்கமாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா ஃப்ரண்ட்டோடைய உயரம் இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் ஒம்பது இன்ச்சு தான் வருது. அப்போ நான் ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா கீழே இறக்கி வைக்கிறேன். இப்போ நான் ஒரு ஒம்பது இன்ச் அளவு வச்சு தையலுக்கு ஒம்போதரை வைப்பாங்களா, இப்போ நான் ஒரு பத்து இன்ச்சாக அளவு வச்சுக்கிறேன். இந்த இடத்துலேருந்து ஒரு அரை இன்ச் இறக்கி ஒம்போதரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணி அடுத்து அந்த பத்து இன்ச்சுக்கிட்ட ஒரு மார்க். அப்போ ஒரு அரை இன்ச்சு மட்டும் இறக்கம் அதிகமாக வைக்கிறேன். ஃப்ரண்ட்டு பார்ட்டு கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு நம்ம இறக்கி வைக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த அமுக்கம் இல்லாமல் இருக்கும். அதனால தான் நீங்கள் வந்து யாராவது வந்து ப்ளவுஸ் ரொம்ப அமுக்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டை லைட்டாக இறக்கி வச்சுக்கிங்க. இப்போ கழுத்தோடைய இறக்கம், முன்கழுத்து இறக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவு ப்ளவுஸில் அஞ்சு இன்ச்சு தான் இருக்குது. இப்போ கழுத்தோடைய அகலம் இதில் ஒரு ரெண்டு இன்ச் வருதுங்களா. இப்போ நான் ஒரு அஞ்சரை இன்ச் வச்சுக்கிறேன். அஞ்சரை இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிட்டு மேலே ரெண்டு இன்ச் கழுத்தோடைய அகலமும் கீழே வந்து நான் ஒரு ரெண்டரை இன்ச் வச்சுக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து முன்கழுத்து இறக்கம் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் கீழே மட்டும் ஒரு அரை இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணுறத பண்ணும் பொழுது நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நல்லா வராது. இப்போ மேலே ஒரு கழுத்து அகலம் ரெண்டு இருந்துச்சுன்னா கீழே ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா ரெண்டரை இன்ச் வச்சு நீங்கள் ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்குங்க. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் பாருங்கள், இந்த கழுத்து நெக்கு எந்த இடத்துல முடியுதோ இதுலேருந்து சென்ட்ராக இந்த டாட் அடையாளம் தெரியுதுங்களா, ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள், மறுபடியும் ஒரு மார்க் பண்ணுங்கள், அடுத்து கீழே ஒரு இடத்துல மார்க் பண்ணணும். மூணு இடத்துல எதுக்கு மார்க் பண்ணுறேன்னா பட்டி தையலுக்காகவும் டாட் பிடிச்சி தப்பாங்களா அந்த தையலுக்காகவும் சேர்த்து மூணு இடத்துல நான் மார்க் பண்ணிட்டேன். அடுத்து சைடு அளவு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள், தையலுக்காக கொஞ்சம் கீழே மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேலில் ஷேப் கொடுத்து வரைஞ்சிக்கலாம். இப்போ ஸ்கேலால் இதே போல் ஷேப் கொடுத்து வரையணும். இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ஷேப்பில் இல்லாமல் அவங்க கட் பண்ணும்பொழுது எப்படி கட் பண்ணிட்டாங்கன்னா பாருங்கள், இப்படியே இந்த ஷேப்லேயே அப்படியே கட் பண்ணிட்டாங்க. பாருங்கள், இப்படி இந்த வட்டத்தில் இப்படி கட் பண்ணும்பொழுது தான் அவங்களுக்கு வந்து முன்னாடி வந்து ஃப்ரண்ட் அமுக்கமாக இருக்கிறது. அதனால் எப்பவும் நம்ம ஷேப் கொடுத்து தான் கட் பண்ணணும்.
அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரண்ட் டாட்டோடைய அகலம் இதில் எத்தனை இன்ச் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச் வருது. நான் தையலுக்கு ஒரு கால் இன்ச் விட்டது போக ரெண்டு இன்ச் வச்சுக்கிறேன். ரெண்டு இன்ச் அகலம் வச்சு இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு இன்ச்சும் இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு இன்ச்சும் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ரொம்ப கப் ஷேப் ரொம்ப ஷார்ப்பாக கேட்குறவங்களுக்கு ஒன்றரை ஒன்றரை வைங்க. மீடியமாக போதுங்கிறவங்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு இன்ச்சு வச்சிங்கன்னா போதும். இப்போ இந்த மெயின் டாட்டுடைய உயரம் தையலுக்கு இந்த பாயிண்ட்டை விட்டது போக இந்த மெயின் டாட்டுடைய உயரம் இந்த அளவு ப்ளவுஸில் எந்த பாயிண்டில் முடியுதோ அதுக்கு நேராக அப்படியே மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேலால் சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த மெயின் டாட் வந்து மார்க் பண்ணியாச்சுங்களா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் இடையில வர டாட் அடுத்து மார்க் பண்ணணும். இப்போ நம்ம அடையாளப்படுத்தியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த டாட்டுக்கு நேராக அந்த அடையாளத்துக்கு நேராக சரியாக நான் ஒரு ரெண்டரை இன்ச் அளவு வச்சுக்கிறேன். ரெண்டரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்லேருந்து நான் ஒரு ஒன்றரை இன்ச் அளவு வச்சு அப்படியே இந்த ஆம்கோல் டாட் மார்க் பண்ணிக்குவோம். அவ்வளோதான். இந்த ஆம்கோல் டாட் வந்து மெயின் டாட்டை பார்க்குற மாதிரி இதே போல் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ த்ரீ டாட் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இதே போல் அளவு ப்ளவுஸ் கொடுத்து கஸ்டமர் ஒரு சில மிஸ்டேக் சொன்னாங்க அப்படின்னா நம்மளே சரி பண்ணி ஈஸியாக கட்டிங் பண்ணி தைச்சி கொடுத்துடலாம். இப்போ இந்த ரெண்டாவது ஒரு வளைவோடு தான் நம்ம கட் பண்ணணும். இந்த ஃபஸ்ட்டு வளைவோடு கட் பண்ணக்கூடாது. ஃப்ரண்ட்டு எப்படி நம்ம கைக்குழி கட் பண்ணணுமோ அதே போல் ஃப்ரண்ட்டு பார்ட்லேயே அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா தான் கட் பண்ணணும். இப்போ இந்த டாட் பிடிக்கிறதுக்காக அடையாளத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு அடுத்து பட்டி அளவு. பட்டி நீங்கள் எந்த அளவுக்கு சேஃப் கொடுத்து கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் முன்னாடி கப் ஷேப் வந்து அவங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு ஸ்கேல் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கிளாத்தை வந்து நம்ம மடிச்சடிச்சிக்கலாம். உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோவும் நிறைய போட்டிருக்கேன், நீங்கள் பா பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ இந்த பட்டியோட உயரம் எந்த இடத்துல முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக மேலே கொஞ்சம் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து இந்த பட்டி சைடு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக கொஞ்சம் நான் மேலே மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த பாயிண்டில் ஒரு கால் இன்ச் விட்டுட்டு இதிலிருந்து நான் ஒரு ரெண்டு இன்ச் அளவு வச்சுக்கிறேன். ரெண்டு இன்ச் அளவு வச்சுட்டு இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு முக்கால் இன்ச் கம்மி பண்ணி இப்போ சேப் கொடுத்து நம்ம வரைஞ்சிக்கலாம்.
அவ்வளோதான். இதே போல் நீங்கள் பட்டி கிளாத் கட் பண்ணி நீங்கள் இந்த பேக் பார்ட் அளவு ஈக்குவல் பண்ணி இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பட்டி கிளாத் பீஸரை நம்ம மடிச்சடிச்சிக்கலாம். இந்த ஸ்டிச்சிங் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கொக்கி பட்டி கட் பண்ணும் பொழுது கிளாத்தை ரெண்டாக மடித்து வி பட்டிக்கு ரெண்டு இன்ச்சும் கொக்கி பட்டிக்கு அகலம் ஒரு இன்ச்சும் வர மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொக்கி பட்டிக்கு கிளாத்தை ரெண்டாக மடித்து ஒரு இன்ச்சும் வி பட்டிக்கு வந்து கிளாத்தை டபுளாக மடித்து ரெண்டு இன்ச்சு வர மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்து நெக் பீஸ் வந்து நல்லா இப்படி இழுத்து பாருங்கள். கிளாத்து எந்த பக்கம் அப்படி நல்லா நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் கிராஸாக கட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலருக்கெலாம் புரியலை அப்படின்னா நீங்கள் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வீடியோ பார்த்தா தான் புரியும். நீங்கள் இப்போ புதுசாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து எடுத்த உடனே உங்களுக்கு புரியாது. ஏன்னா சொல்கிறது இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து கட்டிங் பண்ணி தைக்க தெரிஞ்சவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா புரியும். இப்போ நீங்கள் புதுசாக பழகிறவங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக குழப்பமாக இருந்தால் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அப்படி எந்த பாயிண்டில் உங்களுக்கு புரியலன்னு சொல்லுங்கள், நான் அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் கிளியராக சொல்லித்தரேன். இப்போ நம்ம நெக் பீஸ் வந்து தேவைக்கேற்ப ஒரு ரெண்டு மூணு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். இப்போ நார்மலாக ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸ் வந்து ஈஸியான முறையில் எப்படி நம்ம கட்டிங் பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.